உங்களோட கதை தானே பிடிச்சிருக்கா, நீங்கள் கதைச்சு காட்டணும். அப்போ நல்லா இருட்டுட்டுமோ?
அப்போ நான் குழைக்கிறேன். ஆ
என்ன புட்டு எப்படி டேஸ்ட்டாக இருக்குமே
அது என்ன புட்டு?
இப்போ அங்கே வேறு லெவலில் இருக்கா. கணவர் பார்த்தோன்னே இப்போ நம்ம உங்களோட சமையலை காணையிலேயே
ஆ இதான் முள்ள முள்ள நுள்ளுறேன் எனக்கு இந்த அரைக்கும்.
ஏன்னா ஒரே ஒரு பிரச்சனைங்களா சுடுது.
ம்
ஹாய் ஹாய் என்று காட்டணும்.
பாய் பாய்.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் vithusan. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டை முத்தத்தில் இருக்கோமே.
வீட்டா நிற்கிறேன்.
நம்ம முத்தத்தில் இருக்கோம்.
முத்தத்தில்
சரி, இன்றைக்கே நாங்கள் இந்த முத்தத்தில் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமாக நாங்கள் நான் ஸ்கூல் போகல அம்மம்மா ஒரு இது ஒன்று கிண்டி தந்தவா என்ன பால் புட்டு என்ன அதை சாப்பிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
பால்
நான் கணக்கை சாப்பிடாம போட்டேன், ஸ்கூல் போகிற நேரம் போயிடுமாண்டியா. இப்போ நான் அம்மம்மா வர ஓ வர வந்தோடனே செஞ்சு தரணும்னு சொல்லி அம்மம்மா சொன்னா, நீ மத்தியானம் சாப்பிடு, பின்னே நான் வீடியோ எடுக்க வீடியோ எடுத்து அதை சாப்பிடுவோம்னு சொல்லுவேன்.
இதை இப்போ செய்துதா. ஓ
என்ன அப்போ நாங்கள் அந்த பால் புட்டு தான் வச்சு கிண்ட போகிறோம். அந்த பால் புட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அது என்னன்றதை அம்மம்மா ஒவ்வொன்றா சொல்லி தருவேன்.
ம்
ஒன்று இது வந்து அம்மா முதல் த மாமாவுக்கு வருத்த மாதிரி கேட்கையும் இதை கிண்டி கொடுத்தோம். என்ன சாப்பிட்றாங்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல நான் எனக்கு பிடிக்கும் இது பால் புட்டுண்டா என்ன சர்க்கரை எல்லாம் போட்டு கிண்ட பொருளை உள்ள இருக்கும். அதை நாங்கள் கிண்ட போகிறோம், செய்ய போகிறோம். என்னம்மா அந்த பால் புட்டுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம்.
ஓ
வாங்க வீடியோக்குள்ளே அங்கே பார்த்து சொல்லுவோம்.
போவோம் போவோம்.
போவோம் உண்டு போவோம். சரி அம்மா, நாங்கள் தேவையான பொருட்களை என்னென்ன காட்டுவோம் என்ன?
ஓ வா.
ம் சொல்லுங்க பார்ப்போம். ம்
இந்த ஒன்றரை பூனிமா தான் எடுத்தேன் அரிசிமா.
என்ன மாமாம்மா அரிசிமா நாங்கள் உளுத்த மாலை நான் கொடுக்கல அக்குன்றது தானே.
உளுத்தாமா உங்களுக்கு வேண்டாம் அன்றைக்கு கிண்டினாங்கல்லானே.
எனக்கு உளுத்தமா நான் வேண்டாம் வேண்டாம் ம் அது என்ன புட்டல்லோ
அவங்களுக்கு தனி அதை என்ன போட்டு இது பால் புட்டு.
பால் புட்டு நாங்கள் அரிசி மாலாம் கிண்டி நாங்கள் முதல் கிண்டி நாங்கள் என்ன பால் புட்டு.
அரிசி ஓ முதல்ல காலமை கிண்டி தந்த எல்லாம் அரிசி மாத்தான்.
ம் அதை தான் நான் கேட்டேன் நான்.
அப்போ அரிசி மா இதுக்கு அந்த அரிசி மாவு நாங்கள் சுடு தண்ணி வச்சு குழைக்கணும்.
ம் ஓ இதில் ஒன்றரை சுண்டு அரிசிமா வறுத்தமாவோ?
குழைச்சி புட்டை ஆக்கி ஒன்றரை சுண்டு இல்லை பச்சைமா.
ஆ பச்சைம்மா. அடுத்தது
மற்றது பால் தேங்காய் பால் ஒரு பாதிக்காய் திருவி பிழிஞ்சு வச்சு கிடாக்கு.
ம் ஓ இது
சர்க்கரை ஒரு இருநூறு கிராம் சர்க்கரை.
இருநூறுவா சர்க்கரை, ஏலக்காய்,
ஆ மற்ற ஏலக்காய், மற்ற இறைப்பன் உப்பு ஓரளவு.
உப்பு என்ன.
ஆ சுடுதண்ணி ஓ சுடுதண்ணி விட்டு நாங்கள் குழைப்போம்.
சரி, நாங்கள் நம்ம எப்படி செய்யறேன்னு பார்ப்போமோ. நல்லா நீட்டாக கிண்டி காலமே மேலே மாட்டி கிண்டி தரணும் என்ன.
ஓ வடிவாக கிண்டிட்டெல்லாம் நல்லா ருசியாக கிடக்க என்ன.
சரி, நாங்கள் எப்படி கொண்டு சாப்பிடுவோம் மற்ற பஸ் என்ன செய்யறேன்னு பார்ப்போமே. சரி அம்மாம்மா, இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
நான் என்ன சுடுதண்ணி வச்சு குழைக்கப்போ.
ஆ அடுப்பை மூடிட்டு சுடுதண்ணி வைப்போம் நாங்களே.
ஓ வைப்போமா.
சரி அம்மாம்மா, இப்போ நான் சுடுதண்ணி குறைச்சிட்டுதோ ரக்கிட்டீங்களா சுடுதண்ணியை?
உப்பு போட்டுறோம். ஓ இங்கே
ஆ உப்பை போடுங்க.
இது கொஞ்சம் சீனி இந்த சர்க்கரை போடுறோம் கரைஞ்சிடும்.
அம்மா என்னத்துக்கான சுடுதண்ணிக்கு உப்பு போடுறது? பக்கம் கரைஞ்சிருமண்டோ. ஆ ம் சத்தத்தை பார்த்தீங்களே, சுடுதண்ணி கொதிச்சு
அப்பச்சுவான். ம்
வடிவா குழைக்கணுமே நம்மம்மா.
ம்
அடுப்புல லைட்டிக்குதா அஞ்சு
ஓ நல்லா காட்டு.
நல்ல வடிவாக இருக்குதா?
இப்படி எரியுமே அடுப்பங்காரு.
அதுதான் நல்ல கொக்காரியில் அமைச்சு கிடக்கு. என்ன மாமா
அது எங்கட ஊரில் உட்காரு, அங்கே எங்கால உட்காரு
எங்கே எங்கள் பக்கத்தில் இருந்து பார்க்குறாங்க இருக்குன்னு தான் கொக்காரு.
வெளிநாட்டில்.
அத்தைங்க மாமா வீட்டேன
அந்த வீட்டை நிற்கிறோம், அந்த கூப்பிட இல்லைன்னா
இந்த நேரம் போட்டபடியாக பார்க்கணும், கூப்பிடாம பார்க்கணும் எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ
அத்தையும் பிறகு வந்து ஆகல் நேரம் சென்றுடும். சரி வடிவா குழைக்கணும் என்ன மாமா? ஆமாம்மா நீங்கள் கதைச்சா தானே?
ம் குழைச்சி போட்டு நான் வடிவாக காட்டுறேன், அள்ளி வச்சிருக்கேன்.
ம் ம் உங்களோட கதை தானே பிடிச்சிருக்கா, நீங்கள் கதைச்சி காட்டணும் அப்போ.
அப்போ நான் குழைக்கிறேன், குழைச்சி கொத்தி போட்டு வடிவை காட்டுறேன் பேரனே.
ஓ கதைக்கிறீங்களோ? ஓ ஆ கொத்தேக்க பார்ப்போமே. சரி அம்மா வடிவா கொத்தி எடுத்துட்டீங்களோ?
ஓ
இங்கே பாருங்க அம்மா என்னம்மா கொத்தி எடுத்துட்டாண்டு. சரி இப்போ நாங்கள் போடுவோமே. அம்மம்மா இப்போ கத்தி கொண்டு நிற்கிறேன், ஆடு வாங்கி தர சொல்லி.
அங்கே வாங்கிட்டு தான் ஆடு வாங்கி கொண்டு வா.
ஆ வாங்கி தந்தால் வளர்ப்பீங்களோ?
ஓ
நான் நாளைக்கு போண்டுவோமே.
ம்
எது நம்ம ஒரு நாலஞ்சு காணுமே.
ஏங்க ரெண்டு பத்தா வாங்குறான்
என்ன ஆடு வேணும் உங்களுக்கு?
பொன்னாடு
பொண்ணாடு. அப்படின்னு என்ன ஆடுங்கோ?
நல்ல நல்ல செவ்விய நாடாக வாங்கி வந்து ஒரு ஆடு வாங்கித்தான்.
ம் ம்
ம் வாங்கி தருவியோ?
இப்போ இப்போ என்ன உரிச்சு காய்ச்சி விடுவோம்.
ஆ சரி வைக்கிறேன்,
இப்போ பையன் கொஞ்சம் வடிவு அவியட்டுமே.
வச்சுட்டேன். ஆ
என்னமாம்மா அவங்க ஒன்று காட்டுறோமே.
ம்
வடிவு அவங்க ஒன்று வரட்டும். சரி நீங்கள் கொஞ்சம் நித்திர கொள்ளுங்க, அவையும் மட்டும்.
ஓ நித்திர ஓட்டுறேன் நான்.
ஓ நித்திர கொள்ளுங்க, அவங்க ஒன்று பார்ப்போமே. ஆமாம் வடிவு அவங்க ஒன்று வந்துட்டு என்னங்கோ வடிவு அவஞ்சிட்டா எடுப்பேன் நாங்களே நம்ம.
ஓ இனி இது எடுத்து ஆற விடணும்.
ம் ஏனம்மாம்மா?
கொட்டி போட்டு ஆற விடணும். பாலுக்க போடுறோம்,
ஆ ரைட்டா கொத்துங்க பாப்போம் அந்த புட்டை அப்படிக்கு.
கொட்டு வேலை இப்படி தட்டி விடுவா.
சின்ன பிள்ளைலாம் சத்தம் போடுறாங்களே என்ன?
அதை விளையாடுறது பின்ன இனி பாலை தூக்கி வைக்க போகிறேங்க.
ம் ஆ பாலை தூக்கி வைக்கிறையில சட்டியை தூக்கி வைப்போம் அடுப்பில்.
அதுதான் பின்ன பாலை தூக்கி அனுப்புவேன்.
பக்கத்தில் வச்சுக்கலாம் தானே? ம் ரைட்.
ஏன் பாலை விடு
விடுங்க பாலை. சத்தம் கேட்கணுமில்ல மாமா பால் விடைக்கு?
இங்கே சத்தம் கேட்குது. இங்கே
இல்லையா மாமா? இல்லை சட்டி கொதிச்ச சத்தம் கேட்கணுமில்லோ?
சட்டி ஏன் கொதிக்க வைக்கணும்? பாலை சட்டிக்கு விட்டு தான் கொதிக்க வைக்கணும்.
இரண்டு போட்டு பார்த்தீங்களா வேலைக்கு எடுத்துக்கலாம் நாங்கள்.
அப்போ என்ன அது இருட்டிட்ட.
சரி நாங்கள் பால் கொதிச்சோன்னே பார்ப்போமே.
ஆ
சரி அம்மா பால் வழியாக கொதிச்சுட்டு என்னங்கோ?
ம் சக்கரை போடுவோம்.
இப்போ நான் சர்க்கரையை போடுவோம்.
கையையும் சொல்லி இந்த ஏலக்காய்
பார்த்தீங்க பல்லியும் சொல்லு. ஓ ஏலக்காயும் போடுவோம். இரட்டி போட்டு பார்த்தீங்க மூணு மூணு தான் படி இல்லாமல் இருக்க போகுது.
இருட்டி போடு.
எனக்கு என்ன
அது வடிவு வேண்டாம் நான்.
ம் குரல் வந்தால் காணுமே மாமா.
ஓ
குரல் மட்டும் கேட்டால் போதும். எனக்கு அது இப்போ இந்த கலரை பார்க்க முதல்ல மாமா கிண்டி கொண்டு ஜா ஞாபகம் பெறுது மாமா.
சரி, அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் புட்டு போடணும்.
புட்டு போடணுமோ?
ம்
வடிவா கரைஞ்சி கொண்டு வருது என்னம்மா?
ம்
ம் வடிவா கரைஞ்சி கொண்டு வரட்டுமே என்னம்மா?
ம்
வடிவா கரைஞ்சி வந்து அடுத்து என்ன போடணும் மாமா? புட்டையே போடணும் என்ன?
புட்டை அந்த கரைஞ்ச உடனே புட்டை போடணும்.
ஆ ம் ம் அந்த எண்ணெய் புட்டு எப்படி டேஸ்ட்டாக இருக்குமே?
அது என்ன புட்டு அதன் உளுத்தம் மாவடி அரைச்சு நானே
ஓ, அது எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோன்னு கேட்குறேன்.
ஓ இந்த கடலை சாப்பிட
நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே? இல்லை, அதான் கேட்குறேன். நல்லா டேஸ்ட், அதை விட டேஸ்ட்டாக இருக்குமோ? அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தானே இருந்தது.
அது என்ன தான் இருக்கும், இது என்ன தான் இருக்கும்.
ஆ ஆமாம், கைந்தா தானே ஒரு இருப்பாங்க பக்கத்துல. சரி ஆமாம்மா, இது படியா கரைஞ்சி வேண்டும்.
அவர் என்னென்று சொன்னால் முள்ள முள்ள நுள்ளுறார்.
ஏன்னா
எனக்கு இந்த அரைக்கோ
ஓ வேணாம், கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது.
வேற கொடுக்கக்கூடாது.
நாங்கள் சாப்பிடுவோமே, நாங்கள் சாப்பிடுவோம். சரி வடியா.
நாங்கள் கொஞ்சமாக தான் நகுண்டினாங்க.
ஓ, இது வடியா கரைஞ்சொன்று வரட்டுமா?
ஆ
சரி ஆமாம், வடியெல்லாம் கொதிச்சுன்னு வந்துட்டேன். அஞ்சு பாருங்க.
புட்டு போட போகிறேன்.
ஓ, புட்டை போடுங்க. சரியா இருட்டி போட்டோம்மா, நான் சொன்னேன் உங்களுக்கு உங்களுக்கு எடுக்கணும் பண்ணிட்டு.
அதுதான் இருட்டட்டுக்கும்.
நல்லா இருட்டுட்டுமோ?
ஆ
ஆ, நல்ல வடிவாக வருதே. தட்டாம் லைட் போட்டாச்சே.
பாட்டியா வெளிச்சத்தை
ஓ,
வெளிச்சம்.
வெளிச்சமே நான் போட்டிருக்கேன் வெளிச்சம். ஆ சரி ஆமாம்மா, கொஞ்சம் இதாக வரட்டும் நிறைய.
ம்
சரி அம்மா, அப்படியே பொங்கி கொண்டு வருது என்னங்கோ.
ம்
இங்கே பாருங்க, போய் அடிக்குது பாருங்க, இப்படி இருக்குன்னு பாருங்க. ஆமாம், வேறு லெவலில் இருக்க. எப்போ ரக்கணும்?
எப்போ கண்டதா வந்தோணும் இதோ பால் கொஞ்சம் மாவோட சேர்ந்து அவிஞ்சு வந்தோம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், நல்ல வெள்ளையாக கிடக்கு. சி ஓ மஞ்சளாக இருக்குது இந்த லைட்டை வெளிச்சம் அடிக்க.
ஆ இருண்டாப்புறம் என்ன இருண்டாப்புறம் மஞ்சள்.
இருண்டுட்டேன்னு இருட்டுக்குள் பால் புட்டு சாப்பாடு என்ன இரவு சாப்பாடு இதுதான் எங்களுக்கு.
ம் நாளைக்கு செய்திருக்கலாம்.
நாளைக்கு நீங்கள் நான் சொன்னேன் அப்போ இன்றைக்கு போடாமல் விடுறது உண்டும் கணவர் பார்த்தோன்னே இப்போ நம்ம சமையலை காணையிலேன்னு.
ஆ
ம் அப்படி ஒருத்தன் பார்க்க மாட்டேமே நம்ம சமையலை காணையிலேன்னு. எவ்வளோ சமையல் இருக்குன்னு. ஆ, ஒரு லெவலில் இருக்கு பாருங்க.
அது என்ன மாதிரி இருக்கண்டேன்னு.
ம் நல்ல ஒரு பதத்துக்கு வரட்டுமா? சரி ஆமாம்மா, நாங்கள் ரக்குவோம். நல்ல பதத்துக்கு வந்துட்டல
ஓம்
பாருங்க, வேறு லெவலில் இருக்கேன். ஆ
அதுக்காண்டி சுட சுட சாப்பிட்டுடாத.
ஓ, வாயில அள்ளி போடும் பிறகு. ம், அந்த வட்டியை பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி இருக்கு.
போய்க்கிறேன் மாமா.
சரி, இறக்குவோம்.
நான் ஊதுறேனே ஆறட்டு மண்டு ரைக்கு வைங்க அப்படியே.
ம் ம் பாருங்க, வந்து சாப்பிடு.
கிள்ளி போடுங்க அந்த கொஞ்சம் கோப்பைக்குள்ளே இதுக்காக போடுங்க மாமா. ம் வேறு லெவலில் தான் இருக்கும் இன்றைக்கு சாப்பாடு. நல்ல ஒரு சத்தான சாப்பாடை. நீங்களும் வாங்க, உங்ககிட்ட இருந்து வாங்க இருந்து சாப்பிட்றாங்க அம்மா கிண்டி தருவா. அப்படி
பார்க்க இந்த மாதிரி இருக்கு,
தச்சமாக கிடக்க.
கடலை பருப்பு மாதிரி கிடக்கு.
ஆ ரைட், அந்த இதுக்கு குலைச்சம் தீபாவளிக்கு நாங்கள் குலைச்சம் தெரியுமே மாமா, அது மாதிரி கிடக்கண்ணே.
ம் அப்படித்தான் கிண்டுறாரு. ம்
வேறு லெவலில் இருக்கு பாருங்க. வாவ்,
சாப்பிடு சாப்பிடு, போடுவாடு.
பொழுது படுதுண்ணே.
ம்
நீங்கள் அம்மா என்ன இப்படி செய்யாங்க, நீங்கள் வேலைக்கு எடுப்போம் போடியோ என்ன என்ன மாமா இனி வேலைக்கு எடுப்போம்.
ம் இந்தாப்பா. ம் போட்டோ போட்டோ எடு.
போட்டோ எடுக்கிறது உங்களை, போட்டோ எடுக்கிறது உங்களை.
ஆ ம்
சிரிங்கோ, இங்கே வா சிரிக்கணும் என்ன நீங்கள் இங்கே பாருங்கோ.
கண்ணுக்கு எல்லாம் விட்டுது.
இப்போ குத்து கண்ணுக்கு இங்கே பார்க்கணும், இங்கே பார்த்து சிரிக்கணும்.
ம்
ரைட், என்ன எத்தனை எடுக்கிற போட்டோ ஒன்று காணும் என்ன.
உண்டு.
சரி, நாங்கள் நம்ம எப்படி சாப்பிட்டு பார்ப்போம்.
வா,
சொன்னால் அம்மம்மா அந்த இருட்டுக்குள்ளையும் இருட்டு இருட்டுன்னு சொல்கிறேன், இரண்டு இரண்டா அப்புறம் சரி என்னன்னு சொல்கிறேன் மாமா.
மாலை இருக்கு.
ஆ மாலைக்கே மாமா கஷ்டப்பட்டு கூட அந்த தான் தனியாக இருந்து அத்தையும் இல்லை, தனியாக இருந்து இந்த பால் போட்டு மீனாக்கட்டு செஞ்சு தந்திருக்கு. அதுவும் தனித்தனியான வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன் மாமா.
ஆ சாப்பிடு.
தனியாக இருந்து செஞ்சால் சாப்பிட்டு பார்ப்போம். அத்தை இருந்து செஞ்சால் நல்லா தான் இருக்கும்.
குடிச்ச முடியல நண்டிய. சரி சரி சரி.
அதான் பிடிச்சிருந்தா அதை செஞ்சு சாப்பிட்ருவோம் உடனே.
ஆ அப்போ சாப்பிடு.
ம் நான் நான் அடக்கக்கூடாது.
அப்படி ஆ
ஆ அம்மா
ம் நல்லா கிடக்கு.
ம் பூந்தி லட்டுக்கு பூந்தி லட்டுக்கு நான் குழைச்சி எடுத்து வந்தேன் இது எல்லாத்தையும் அதே டேஸ்ட்லேயே இருக்கு அம்மா.
கூடாண்டியே இருக்கிற. ம் ம் ஆ சரி சாப்பிடு.
வேறு லெவலில் இருக்கு. ஆ ஆனால் ஒரு ஒரே ஒரு பிரச்சனைங்க, சுடுவது.
என்ன இப்போ ரஜினா சொல்லும் தானே.
ம் ஆனால் அப்படி இரவுல நில் நிலா பார்த்து சாப்பிடவே நல்லா தான் இருக்கு மேலே.
அப்போ ஆட்டி ஆட்டி தின்னு போடு கடனை. ம்
ஆனால் நிலா காணையில் இப்போ சொல்கிறேன். இப்போ நேரம் என்ன?
நேரம் ஆறு மணி.
ஆறரை ஆச்சு.
ஆ
ஆ கொஞ்சம் சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் இப்போ சாப்பிட்டேன்.
ஆ ஆ உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. இதே மாதிரியே போங்க நம்ம சாப்பிட்டுட்டு.
உண்மையுமே வேறு லெவலில் இருக்குது. இதே மாதிரியே உங்களோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது எனக்கு சின்னதுலேருந்து பிடிச்ச ஒரு சாப்பாடு பால் புட்டுன்றது. அதுவும் இடைக்க எங்களோட மாமாவுக்கு அம்மாக்கெல்லாம் கிண்டி கொடுத்தது வேறு லெவலில் இருக்குது. அதை அதை சாப்பிடவே வேறு லெவலில் இருக்கும். சர்க்கரை எல்லாம் போட்டு உண்மைக்குமே வேறு வேறு லெவலில் இருந்தது. இதே மாதிரியே நீங்களும் உங்களோட ட்ரை பண்ணி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்க. பட் எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க மாமா.
ஓ ஓ ஓ அது கிடக்கட்டும்.
புட்டு மாதிரி புட்டு மாதிரி கொண்டு வேணும் தானே.
நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்க.
இப்போ இரவுக்கு என்ன புட்டும் போகிற என்ன?
புட்டு கராட்டி மீனும்
ம் கராட்டி மீனோ சொல்லுங்க. என்ன என்ன மீன்?
கராட்டி.
கராட்டி மீன். கராட்டி மீன் குழம்புமா. சரி, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய் ஒன்று காட்டுங்கம்மா. பாய்.
பாய்.